Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. என்னோட யாரோட குழுக்கள் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, பாக்கியதாரோடைய குழுக்கள். போன வாரமே நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு ஐநூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு ட்ரா போயிருக்கு. ரெண்டு ட்ராவிலையுமே டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. பட் இந்த ட்ரா எப்படி வருது அப்படின்னு தெரியல, பார்ப்போம் எப்படி வரக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. பட் உங்கள் கணக்கில் எது இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கும் டபுள்ஸ் வர மாதிரி கொஞ்சம் ஐடியாலாம் இல்லை, சரிங்களா? ஏன்னா டே போன வாரம் டபுள்ஸ் கொடுத்தாங்க, அதுக்கு முதல் வாரமும் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. இன்றைக்கி டபுள்ஸ் கொடுத்தாங்கன்னா இனிமேல் நம்ம டபுள்ஸ்னு முடிவு பண்ணிக்கலாம். பட் நம்மளுடைய கணக்கு டபுள்ஸ் அப்படிங்கிறது காமிக்கவே மாட்டேங்குது. நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டேன், காமிக்கல. உங்களுக்கு அது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்க? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனலில் நம்ம யாராவது வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலன் தான் நம்ம போட்டுட்ருக்கிறோம். அடுத்தடுத்து ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக போடுவோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எதுக்காக அதை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சம்மந்தமான விஷயங்கள் அதில் இருக்கிறதுனால கொடுக்குறோம். நமக்கு அதிர்ஷ்டங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தால் மட்டும் தான் நம்ம அடுத்து இப்போ நீங்கள் ஒரு ஆயிரரூவா போட்டு நீங்கள் எதை வின்னிங் எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரியாமல் நீங்கள் இந்த ஆயிரரூவா போட்டிங்கன்னா வேஸ்ட்டு தானே. அதனால தான் சொல்கிறேன். நான் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா நம்முடைய அதுலேயும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிப்ஸ் கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் அதிகமாக போடலாமா வேண்டாமா, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற எல்லா டிப்ஸையும் நானே கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு அதை பார்த்தா மட்டும் போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா அதனால தான் சொல்கிறேன் நான் திரும்ப திரும்ப, நீங்கள் அது நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இன்றைய நாள் ஏதாவது ஒரு முக்கியமான வேலை பண்ணுறீங்க, ஏதாவது முக்கியமான அதாவது பிஸ்னஸ் சம்மந்தமான வேலை செய்கிறீங்களா, சுப சம்மந்தமான ஏதாவது சுபகாரியம் சம்மந்தமான வேலைகள் நடக்குது அப்படின்னா கூட அந்த அன்னைக்கு நீங்கள் ஒத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் சொல்ல ஒரு ஒரு ஜோதிடராக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற விதத்தில் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி இருபது, ஜீரோ மூணு, ஓகேங்களா? அடுத்து வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம பேசிக்காக வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைய ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் என்னங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னா பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து நம்ம இது வரைக்கும் இவ்வளோ நாள் நம்ம பார்த்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும், ஏன் இது வரைக்கும் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் உள்ள கவனமாக பாருங்கள். இப்போ இந்த இந்த மாதத்தில் அதிகமாக அந்த பெண்டிங் இந்த நம் இந்த கம்பெனி நான் கம்பெனியெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பருங்கிறது அதிகமாக இருக்குது. பாருங்கள், ஒன்றாம் நம்பரில் இது வரைக்கும் இருபத்தி ஆறு நாள் நாற்பத்தி மூணு நாள்லாம் இருந்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட்டு டைம். அதே மாதிரி ஏபிபிசி ஏபி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங், பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நாற்பத்தி மூணு நாளாக பெண்டிங். பார்த்துட்டே வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் நமக்கு இது மாதிரி பெண்டிங் இந்த அளவுக்கு இருந்ததே இல்லை. ஏதாவது ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்ததே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பத்து, இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஒன் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு, இது கூட ஆவரேஜாக தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் நமக்கு மூணு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் முப்பத்தி மூணு. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இப்போ நீங்கள் என்ன கவனமாக பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி மூணு வரைக்கும்லாம் வராது. முப்பத்தி மூணுங்கிறது தான் ஹையஸ்ட்டு, சரிங்களா? ஆனால் இங்கே வந்து பாருங்கள், நாற்பத்தி மூணு வந்திருக்கா, இருபத்தி ஆறு வந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஐ இது இதுதான் நம்ம மினிமம் வந்து ஒரு முப்பது நாள் பெண்டிங்கில் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இல்லை எதையாச்சும் ஒரு நம்பர், ஏதாவது ஒரு ஒரு நம்பர் மட்டும் ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் இப்படியெல்லாம் எடுத்து ஆடிக்கிறாங்க, நான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ இந்த ஸ்டேஜில், அதாவது இப்போ இந்த அஞ்சாவது மாதம் மட்டும் நமக்கு பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் வந்து ஹையஸ்ட்டில் இருக்குது. அறுபது நாள், அறுபது நாள் தான், அறுபத்தி ஒரு நாள் ஹையஸ்ட்டு, அறுபத்தி ஒரு நாள், நாற்பது நாள், இந்த மாதிரி அதிகமான பெண்டிங் நம்பரு இந்த மாதத்தில் தான் அதிகமாக இருக்குது. அது என்னன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கம்பெனிகள் மாறினதுனால அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபது, சி போர்டில் நாற்பத்தி ஒன்று. நீங்கள் ஏழாம் நம்பர்லாம் நமக்கு வந்து ஒரு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். அதுவும் நமக்கு வந்து ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒரு நாற்பது நாள், நாற்பத்தஞ்சு நாள், ஏன் அறுபது நாள், ஏன் எட்டாம் நம்பர்லாம் ஒரு ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு நாள்லாம் பக்கமாக வந்திருக்கு. அது ஒரு போர்டு மட்டும்தான் இருக்குது, மற்றபடி நிறையா போர்டெல்லாம் இருக்காது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது, எல்லா போர்டுமே போட்டி போட்டுட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு போயிட்டுருக்கு இல்லையா? அதை தான் சொல்கிறேன் நான். ஏ பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நாலு, அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இரு அறுபத்தி ஒன்று, சி போர்டில் பதினாறு. அதிகமான பெண்டிங் நம்பரு அறுபத்தி ஒன்று பா சாமி. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று, சி போர்ட்லையும் ஆறு தான். அடுத்து வந்து ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பன்னெண்டு, சரிங்களா? சி போர்டில் ஜீரோ. உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ஆச்சு? அறுபத்தி ஒன்றா பெண்டிங் நம்பரு. இது அதிகமான பெண்டிங் நம்பரு. அதுக்கு அடுத்து நாற்பது, இது அதிகமான பெண்டிங், நாற்பத்தி ஒன்று அதிகமான பெண்டிங் நம்பரு, முப்பத்தி மூணு அதிகமான பெண்டிங் நம்பர், அடுத்து நாற்பத்தி மூணு, இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர். இதெல்லாம் ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர். நீங்கள் நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி நமக்கு எப்போயுமே எந்த ட்ராக்கள்லையும் அந்த மாதிரி வராது. எல்லாமே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க, பெண்டிங் நம்பரில் டக்கு டக்குன்னு வந்துடும். ஆனால் இவ்வளோ பெண்டிங்காக இருக்காது. வந்தால் ஒரு முப்பது நாள் தான் இருக்கும், முப்பது நாள், முப்பத்தி ரெண்டு நாள், இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு, இந்த மாதிரி தான் பெண்டிங்கில் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தாலுமே இவ்வளோக்கு பெண்டிங் கிடையாது. நீங்கள் வேணால் போன மாதம் பெண்டிங் சார்ட்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு பெண்டிங்லாம் கிடையாது. ஆனால் இந்த மாதம் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெண்டிங்காக இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏழு ரெண்டுக்கான வாய்ப்பு, நாலு ஒன்பதுக்கான வாய்ப்பு, ஒன்று ஆறுக்கான வாய்ப்பு, எட்டு மூணுக்கான வாய்ப்பு. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் ப்ளஸ் நம்ம கணக்குலேயே அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரும் அதுவாக தான் இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபது, ஜீரோ மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி மெர்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கட்டாயமாக இந்த போர்டில் நமக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குது, சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை காட்டி நாள் காட்டி சேனல் நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் அஷ்டம சனி எப்படி என்ன பண்ணலாம், அதே மாதிரி கண்டக சனிக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டாஷ்டம சனிக்கு என்ன பண்ணலாம், இதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் போய் ஒரு ஒரு சேனலில் போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசி உங்களெல்லாம் நினச்சி தெரிஞ்சு ஒவ்வொன்றா ஸ்லோ பண்ணி பார்க்கணும். இதில் அப்படி கிடையாது. நீங்கள் ரெகுலராக பார்க்கும்போது உங்களுடைய ராசி கட்டத்தோடு சேர்த்து நம்ம ரெண்டு நிமிஷத்தில் ஒரு இது டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிடும். உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டாக வருமோ அதை மட்டுமே உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ மற்றவங்க மாதிரி போட்டு வள வள கொல கொலன்னு ஒரு ராசிக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போட்டு இழுக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ராசிக்கு பத்து நிமிஷம் ஒரு நாலு செகண்ட் மூணு செகண்டுக்குள்ளேயே முடிச்சு உங்களுக்கான சொல்யூஷனை கொடுத்துருவோம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப வள வள வளன்னு இழுத்துட்டுலாம் போக முடியாது. பன்னெண்டு ராசிக்கும் பலன்னு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி நூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, ஏழ்நூற்றி பதினாலு, நானூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி நா நூற்றி எண்பத்தி நாலு, எட்நூற்றி எழுபத்தி நாலு, அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, இது மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று, பதினெட்டு, நாற்பத் எண்பத்தி நாலு, பதினாலு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு, பதினேழு, எண்பத் எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, பதினாலு, நாற்பத் எண்பத்தி நாலு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னங்க கொடுத்தாங்க நம்பரு? ரொம்ப சிம்பிளாக கொடுத்தாங்க. நாலு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ நானூற்றி இருபது. இந்த நானூற்றி இருபது எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்திருக்கு. நாலுக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது? ஏழாம் நம்பர் வருது. ஏழாம் நம்பர் என்ன காரணம்? ஏ போர்டில் ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு நாற்பது நாளாக பெண்டிங். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு ஏழு தான் வரும். அதை நீங்கள் அப்போ எடுத்துக்கங்க. அப்போ நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம் பெண்டிங் நம்பர். ஏழுக்கு நாலுக்கு ரெண்டுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்போ இந்த மூணு போர்டுக்குமே நமக்கு என்ன வருது? ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ இதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நாலு நம்பர். ஏங்க திரும்ப நாலு நம்பர் கொடுக்குன்னா? ஆமாம் இருக்குது. இன்னும் பத்து முப்பத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான் இருக்குது. நாலு நம்பர். அப்போ நாலுக்கு நாலு, ஏழுக்கு நா நாலுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, ஜீரோக்கு நாலு. நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு எடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பராக போய்ட்டு கிட்டத்தட்ட நமக்கு இதோட இருபது ரூபா ப இது இருபது ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இன்னும் எடுக்கவே இல்லைன்னா அப்போ இன்னும் கூட ரொம்ப சீரியஸான கண்டிஷன் தான் போயிட்டே இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது என்ன? ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். இன்னும் மூணு போர்டு ரெண்டு போர்டு இருக்குது. இருபத்தி ஆறு நாற்பத்தி மூணு. அப்போ நாலுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன்று. அப்போ மூணு போர்டுக்கும் அதிகபட்சமான வரக்கூடிய நம்பர்லாம் மூணா ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்போ எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் எது கொடுக்குறோம்? அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அறுபத்தி ஒன்று பதினாறுங்கிற இந்த நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. நம்ம கணக்கு அதான் சொல்லுது, ஓரளவுக்கு வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு நானூற்றி இருபதுக்கு வேறு என்ன நம்பர் கொடுப்பீங்க? வேறு எதுவும் கொடுக்க முடியாது. சரிங்களா? அதனால் அஞ்சாம் நம்பர்லாம் அஞ்சாம் நம்பர்லாம் கணக்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம்? அஞ்சாம் நம்பரோட அதிக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அதான் கொடுக்க போகிறோம். அப்போ வந்து நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டில் ரொம்ப ஸ்ட்ராங். ஜீரோக்கு எட்டு, இந்த மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பர் ரொம்ப சரிக்கு சரியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? அது ஏதாவது ஒரு போர்டுலேருந்து கழட்டி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் கழட்டி விட்டா, பி போர்டில் கழட்டி விட்டால் கூட நமக்கு, சி போர்டில் கழட்டி விட்டால் கூட நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு நாளாவது கழட்டி விடும். அறுபது நாளாக கழட்டாட்டியும் பரவாயில்லைங்க. இந்த பதினாறு நாளாக இருக்கக்கூடிய சி போர்டில் எடுத்தால் கூட நமக்கு நல்ல ஒரு சாய்ஸ் சாய்ஸ் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் எவ்வளோக்கு எவ்வளோ கழட்டுறாங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு நமக்கு வின்னிங் சான்ஸ் அதிகபட்சமாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் இருங்க ஒரே நிமிஷம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான சைஸ், பி போர்டில் வந்து ஆறு ஜீரோக்கான சைஸ். ஜீரோ கன்ஃபார்மாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்குதா இருந்தால் கணக்கில் மேட்ச் ஆனால் கொடுங்க. எனக்கு ஆல் போர்டு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து சான்ஸில் ஜீரோ இருக்குது அப்படின்னா எடுங்க. ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.